அதுவும் மார்க்கத்தில் ஒரு அடிப்படையான செய்தி இருக்குங்க. நஃபிலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ஃபரல கோட்டை விட்டுருவோம். நஃபிலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ஃபரல கோட்டை விட்டுருவோம். ஃபரலுகளில் ஏதாவது ஒரு ஃபரலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா இஸ்லாத்தை கோட்டை விட்டுருவோம். இது ஒரு தத்துவம். யார் சொன்ன தத்துவம்? நான் சொன்ன தத்துவம் இல்லை. வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய முதல்வராக இருந்த ஷேக் ஆதம் ஹசரத் அவர்கள் சொன்ன தத்துவம். இஸ்லாத்தினுடைய கடமைகள் இருக்கா இல்லைங்களா? என்னெல்லாம் கடமை? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, எல்லாத்தையும் ஒரு சேர வைக்கணும். வெறும் தொழுகையை மட்டும் தூக்கி பிடித்து மற்றவைகளை விட்டால் அங்கே என்ன வந்துடும்? தப்பு வந்துடும். ஜக்காத்தை மட்டும் இப்படி சில பேர் இருக்காங்களா இல்லையா? இப்பவும் கூட சில பேர் இருக்காங்க. ஜக்காத்து பைத்துல் மால், ஜக்காத்து கொடுக்கறது, ஜக்காத்து கொடுத்த இப்படி தான் அப்படின்லாம் கொஞ்சம் பேர் இருக்கான். ஜக்காத்துங்கிறத மட்டும் தூக்கி பிடிச்சா என்ன ஆகும்? தீனை உடைச்சிருவாங்க. மார்க்கத்தின் அடி அடிப்படையான செய்திகளில் ஒன்று, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதுதான் தீன் என்பது போல சொல்லிக் கொண்டு வருபவர்கள் தீனில் நம்மை வழிகெடுத்து விடுவார்கள். அதனாலே மார்க்கம் சொல்லுகிற ஆலிம்கள் விஷயத்தில் அவங்க விவரமானவங்களா இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அவங்க சொல்லித்தர்ற செய்திகளில் கவனமாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை தூக்கி பிடிப்பவராக இருந்தால், ஒரு விஷயத்தில் அதிகப்படியான கவனத்தை காட்டுபவராக இருந்தால் உஷாராயிடணும். இந்த திக்ரு தஸ்பீக அப்படித்தான். திக்ரு தஸ்பீ செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வை நினைச்சு திக்ரு தஸ்பீ செய்யுங்க, அது மட்டும் போதுன்றுவாங்க. அது மட்டும் போதுன்றுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல நீ திக்ரு தஸ்பீ மட்டும் செஞ்சால் போதும், என்ன செய்ய வேண்டியதில்லை, தொழுக வேண்டியதில்லைம்பாங்க. அல்லாஹ் அல்லாவோட நினப்பு மனசில் வர்றது தாங்க முக்கியம். சில பேர் சொல்லுவாங்க அல்லாவுடைய நினப்பு மனசில் வர்றது தான் முக்கியம். அதுக்காக அல்லாவுடைய நினப்பை மனசில் வர வைக்கிறதுக்கு சில பயிற்சியெல்லாம் செய்வாங்க. என்னென்னா, நீ என்ன செய்யாத, சம்பாதிக்க போவாத, நீ படிக்க போவாத அப்படின்னு உட்கார்ந்துக்கிறது, திக்ருன்னு உட்கார்ந்துக்கிறது, அது ஒரு கூட்டமாக சேர்ந்துக்கிறது. இதுக்குன்னு யாராவது ஒருத்தர் சோறுக்கு சாப்பாடு வசதி, இதுக்கு நமக்கு தான் சோறு போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் நிறைய இருக்க பாருங்க, ஸ்பான்சரு. அப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு கூட்டமாக சேர்ந்து இருந்துக்கிட்டு அல்லாவை உறுதியாக நம்பிட்டேன்னு வை மனசில், இது எல்லாத்தையும் விட்டுரு. எதை விட்டுரு? படிக்காத, தொழிலுக்கு போகாத, எல்லாத்தையும் விட்டுரு, அல்லாஹ் உன்னை பார்த்துப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவான். நம்பிக்கை ஏற்படுத்திட்டு அப்புறம் சொல்லுவான், அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா நீ தொழுவ வேண்டியதில்லை. ஃபாபுது ரப்பக்க ஹத்தா யஅதியக்கல் யகீன். உன் மனசுல அல்லாஹ் இருக்கிறான்னு உறுதி வந்துட்டா தொழு, அது வரைக்கும் நீ தொழுதா போதும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இப்படி இருக்கிறாங்க ஆளுங்க, இருக்காங்களா இல்லை உங்களுக்கு தெரியல போல இருக்கு. இப்படி இருக்கிறாங்க ஆளுங்க ஊருக்குள்ளார. இப்படியும் சமூகத்தை குழப்பறவங்க இருக்காங்க. நான் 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 ஊரை சொல்லலை, ஊரை சொன்னால் அது பிரச்சனையாக போயிடும். ஊரை சொல்லலை, ஒரு ஆள் பார்த்துருக்கேன், ஃபஜ்ருக்கு வரமாட்டார், லுஹருக்கு வரமாட்டார், எந்த தொழுகைக்கு வரமாட்டார். காலையில் ஒம்பது மணிக்கு வந்து பதினோரு மணி வரைக்கும் தஸ்பீ மட்டும் ஓதிட்டு இருப்பார். ஆனால் எங்கே வருவார்? பள்ளிக்கு வருவார், தஸ்பீ மட்டும் ஓதிட்டு இருப்பார். என்ன, எங்களுக்கு யக்கீன் வந்துருச்சு. அப்போ என்ன செய்யற? அல்லாஹ் எப்போ தொழுவு சொல்லியிருக்கிறான்? யக்கீன் வர்ற வரைக்கும் தொழுவு சொல்லியிருக்கான். யக்கீன் வந்துருச்சு, அதனால தொழுவ வேண்டியதில்லை. அப்போ நம்ம கேட்கணும், ரசூல்லாவுக்கு கடைசி வரைக்கும் யக்கீன் வரல போல இருக்கு இல்லையா? நம்ம என்ன கேட்கணும்? ரசூல்லா கடைசி வரைக்கும் தொழுதாங்களா இல்லையா? உமர் அலி அல்லாஹு தலானு கத்தியால் குத்திட்டாங்க. உமர் அலி அல்லாஹு தானு காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு நிற்கும் போது கத்தியால் குத்திட்டாங்க. முழிப்பு வந்த உடனே அவர் கேட்ட கேள்வி தொழுகை என்னாச்சுன்னு தான், தொழுகை என்னாச்சுன்னு தான் கேட்டாருன்னு வருது. இப்படி இருக்க சமூகத்தை இப்படி குழப்புகிற பல தனிநபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல கருத்துக்களை சொல்லுவான், நீ இதை மட்டும் கவனிச்சா போதும். ஆகிரத்து சில பேர் இருக்காங்க, ஆகிரத்தினுடைய சிந்தனை மட்டும் வச்சுக்கிட்டா போதும். எங்கேயும் ஆகிரத்தின் சிந்தனையை மறந்துடாதீங்க, ஆகிரத்தினுடைய சிந்தனை மட்டும் வச்சுக்கிட்டா போதும், உலகத்தை கவனிக்காதீங்க, ஆகிரத்தை மட்டும் பாருங்க. ரசூல்லா அளவும் சொன்னாங்க, சிரிக்கவும் சொன்னாங்க இல்லைங்களா? தொழுகவும் சொன்னாங்க, தூங்கவும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச, இதெல்லாம் யதார்த்தமா தெரிஞ்ச மார்க்கம் தானே நமக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் சில பேர் நாங்கள் ராத்திரி முழுக்க தூங்க மாட்டோம் என்று சத்தியம் செய்தார்கள், பகல் காலம் முழுக்க நோன்பு வைப்போம் என்று சத்தியம் செய்தார்கள், மனைவியை நெருங்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தார். இதெல்லாம் தெரியும் தானே நமக்கு. ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்து சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர், உங்களை விட அல்லாஹ்வை அதிகமாக பயப்படுறேன், நான் தொழுகிறேன், தூங்குறேன், நான் மனைவிமார்களை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இதுதாங்க யதார்த்தமான மார்க்கம். இந்த தீன ரகசியமாகவோ மர்மமாகவோ எவன் பேசினாலும் நம்ம பத்தடி தள்ளி போயிடணும், இவன் சைத்தானா இருப்பான்ட்டு. அது எந்த வழியில பேசினாலும் சரி, தனிநபர்களாக பேசினாலும் சரி, வேற தரீகா வகையில பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, மார்க்கத்தில் மர்மமான கருத்துக்களுக்கு இடமில்லை. மார்க்கம் ரொம்ப தெளிவானது. ஆனால் இந்த தெளிவான மார்க்கம் தேவை என்றால் நாம் ஆலிம்களுக்கு பின்னால் போனால் இந்த பிரச்சனை பெரும்பாலும் வராது. இந்த பிரச்சனை வருமா? பெரும்பாலும் இந்த பிரச்சனை வராது. யாரோ ஒருத்தர் திடீர்னு அவர் பாட்டுக்கு அவர் கருத்தை சொன்னா அது ஏதாவது ஒரு வகையில் கேட்பதற்கு ஏதோ ஒரு வகையில் சாமிரீட்டை இருந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜிமிக்கு ஜிமிக்ஸ், இன்னைக்கு அப்படித்தான் நாங்கள் சொல்றேன், ஏதாவது ஒரு ஜிமிக்ஸ் அவர்கிட்ட இருக்கலாம். அதன் வழி அப்படி நம்ம போயிட்டோம்னா நம்முடைய ஹிதாயத்தை நாம தவற விட்டவர்களாக ஆகிவிட வேண்டிய ஆபத்து ஏற்படும். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கிறது, தீன் விஷயத்திலே கவர்ச்சிக்கு பலியாயிராதீங்க, தீன் விஷயத்திலே மர்மமான கருத்துக்களுக்கு பலியாகி விடாதீர்கள். தீன் விஷயத்தில் இதுவரை நாம் கேள்விப்படாத செய்திகளை புதுசா, இதுதான் இப்பதான் புதுசா கேள்விப்பட்ட மாதிரி பேச வர்றாங்க பாருங்க. சில பேர் அப்படி இருக்காங்க. இதுவரை நாம கேள்விப்படாத கருத்துக்களை புதுசா கேள்விப்பட்ட புதுசாக உருவாக்கி பேசுறது. பல செய்திகள் அப்படி புதிதாக உருவாக்கி பேசப்படுகிறது ஆன்லைன்ல. ஆன்லைன்ல பார்க்குற பாருங்க, ஆன்லைன் உரைகள்ல பல விஷயங்கள் இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டே இருக்க மாட்டோம். அது மாதிரியான விஷயங்களை அறிவியல் என்கிற பெயரில், அறிவியல் என்கிற பெயரில் அல்லது ஞானம் என்கிற பெயரில் பல கருத்துக்கள் இப்படி ஆன்லைன் வழியாக பரப்பப்படுது. அங்கேயும் கவனமா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த ஆன்லைன் பேச்சு தான். ஆன்லைன் பேச்சு தான். ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம பிடிச்சிருது, ஏதாவது ஒரு வார்த்தை நமக்கு பிடிச்சிருது, அல்லது ஒரு சப்ஜெக்ட் நமக்கு பிடிச்சிருது, அதை பிடிச்சி நம்மளை அப்படியே இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்படி இழுத்துட்டு போகிற பலர் தப்பான நபர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் எச்சரிக்கையாக எல்லாவற்றையும் அணுக வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. காரணம், இது நம்முடைய ஹிதாயத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நம்முடைய ஹிதாயத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஹசரத்து ரபிஅத் பின் அப்துர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க ஒரு செய்தி, இன்னைக்கு இருக்கிற பல பிரச்சாரகர்கள், இன்னைக்கு இருக்கிற பல பிரச்சாரகர்கள், இவர் சொல்றது, இவர் தாபிகள்ல ஒருத்தர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற பல பிரச்சாரகர்கள் ஃபி ஹாத ஜமானி அஹக்கு பிஸ்ஸிஜ்னி மின சுர்ராக், திருடர்களை விட ஜெயிலில் போடணும் இவங்களை, திருடர்களை விட ஜெயிலில் போடுவதற்கு அகுதி அதிக தகுதி படைத்தவர்கள் இந்த ஏமாற்றுகிற பேச்சாளர்கள் அப்படின்னு ரபிஅத் பின் அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார். அப்படி இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. நான் கர நான் இறுதியாக சொல்ல வருவது ஒன்று தான், அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த ஹிதாயத்தை பாதுகாக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. நம்ம அதை ஏனோ தானோங்கிற பேரில் அதை நம்ம அலட்சியத்தில் விட்டுறக்கூடாது. யாரிடமிருந்தும் மார்க்கத்தை கேட்கலாம் என்றல்ல, யாரிடமிருந்து கேட்கிறோம் என்பது முக்கியம். யாரிடமிருந்து தீனை கேட்கிறோம் என்பது முக்கியம். நமக்கு அறிஞர்கள் அடையாளம் சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று, ஆலிம்கள்ட்ட இருந்து கேளுங்க. ரெண்டாவது, தீனுடையவர்கள்ட்ட இருந்து கேளுங்க. மன் தாரிஃபூன இல்மஹு, யாருடைய இல்மு உங்களுக்கு தெரியுமோ, யாருடைய தீன் உங்களுக்கு, அவர் தீனுள்ளவரா? ஒருத்தர் பேசுறாருங்கிறதுக்காக பெரிய ஆள் ஆயிட முடியாது. தீன் உள்ளவரான்னு ஏங்க இவ்வளவு பக்காவா அவன் சொல்றான், பெருநா தொழுகைக்கு கூட வரமாட்டாருன்னு சொல்றானா இல்லைங்களா? கூட இருந்தவன் தானே சொல்றான், பெருநா தொழுகைக்கு வரமாட்டான். அவனை பின்பற்றிட்டு எவ்வளவு பேர் போயிட்டாங்க.
இன்னைக்கும் போறானா இல்லைங்களா? இன்னைக்கும் போறானா இல்லையா? இது என்ன, இது என்ன மாதிரியான ஒரு போக்குன்னு சொல்றது? அப்போ ஒரு ஆலிம் பின்னாடி போறதுன்னா ஆலிமாகவும் இருக்கணும், அவர் பின்னாடி எதையும் பார்க்கணும், அவர்கிட்ட தீன் இருக்குதான்னு பார்க்கணும். அவருடைய யாருடைய தீனும் யாருடைய இல்மும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிறதோ அத்தகைய ஒரு மனிதரை பின்பற்றி நாம நடக்கணும், அவர் பேச்சை கேட்கணும், அவருடைய வழிகாட்டுதலை பெறணும். அப்படி செய்கிற போது நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள முடியும், நம்முடைய ஹிதாயத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. நான் பொத்தம் பொதுவாக சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதற்கு பின்னணிக்கு காரணம், இன்னைக்கு நம்மளை சுற்றி இந்த இயக்கங்கள் சிதைந்த பிறகு இயக்கங்கள் சிதைந்த பிறகு தனிநபர்களாக சின்ன சின்ன குழுக்களாக சிலர் வந்து சமூகத்திற்குள்ளே குழப்பம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்துக்களை உங்களுடைய மனதில் பதிய வைக்கிறோம். இது ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய ஒரு முதல் கட்ட முயற்சி. அல்லாஹு தாலா இந்த முயற்சியை வெற்றிகரமானதாக அல்லாஹ் ஆக்கியல் புரிவானா. நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய ஹிதாயத்துக்கு பொறுப்பானவர்களாக வாழ அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக. எந்த நிலையிலும் நம்முடைய கௌரவத்தை, ஈமானிய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. எந்த நிலையிலும் தவறான ஆட்களின் சொல்லுக்கு பின்னால் போய்விடாமல், எந்த நிலையிலும் தவறான வழிகாட்டுதலின் பின்னால் போய்விடாமல் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக.
குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. நம்முடைய தாய்மார்களை அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. நம்முடைய இளைஞர்களை அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக என்று துஆ செய்து இங்கே உங்களோடு இவ்வளவு நேரம் பேசுவதற்கான வாய்ப்பை தந்த மஜ்லிஸுல் உலமாவுடைய கண்ணியமிகு உலமாக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.